வெளிப்பாட்டு உரிமை என்பது என்னை பொறுத்தவரையிலே மனிதன் சமூகமாக வாழ்வதற்கு மிக அடிப்படையான அஹ், தேவைகளுள் ஒன்று. சமூகமாக, ஒரு அரசியல் சமூகமாக மனிதன் கட்டமைக்கும் பொழுது அங்கே கருத்து வேறுபாடுகள் என்பது சர்வசாதாரணமானது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய அந்த உரிமை என்பது சமூகமாக இயங்குகிற மனித கூட்டத்துக்கு அத்தியாவசியமானது. அது இல்லாத போது அஹ், ஏதோ ஒரு வகையிலான அஹ், அதிகார அடக்குமுறை ஒன்று அஹ், உருவெடுக்கும். அஹ், அ- அந்த அதிகார அடக்குமுறைக்கு எதிராக அஹ், ஒரு சமன்பாடாக வெளிப்பாட்டு உரிமை என்பது மிக அடிப்படையான ஒன்றாக அமைகிறது. அந்த வகையிலே என்னை பொறுத்தவரையிலே மனித குலத்துக்கு தேவையான அடிப்படை தேவைகளுள் ஒன்றாக கூட நான் வெளிப்பாட்டு உரிமையை அடையாளம் காண்பேன். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே வெளிப்பாட்டு உரிமை என்பது அஹ், ஒரு ஜனநாயக கட்டமைப்பிலே நாங்கள் இயங்குகிற காரணத்தினால், அல்லது உலகமே ஜனநாயக கட்டமைப்பை அஹ், பொதுவான அரசியல் நிர்வாக கட்டமைப்பாக, அரசியல் கட்டமைப்பாகவும், அஹ், மனித மனித கூட்டங்கள் அந்த அரசியலை நிர்வகிக்கிற கட்டமைப்பாகவும் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியினால் அந்த ஜனநாயகம் வெற்றிகரமாக இயங்குவதற்கு வெளிப்பாட்டு உரிமை என்பது அவசியமாகிறது. வெளிப்பாட்டு உரிமை என்பது வெறுமனே பேச்சுரிமை மட்டுமல்ல, உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிற எல்லா வகையான வழிமுறைகளையும் உள்ளடக்கியதுதான் வெளிப்பாட்டு உரிமை. அமைதியாக வீதியோரத்திலே உங்களுக்கு பிடித்த ஒரு பதாகையை பிடித்து கொண்டு நிற்பது கூட வெளிப்பாட்டு உரிமைதான். சத்தம் எழுப்புவது கூட ஒரு வெளிப்பாட்டு உரிமைதான். வாக்களிப்பது கூட ஒரு வகையிலே வெளிப்பாட்டு உரிமைதான். ஆகவே வெளிப்பாட்டு உரிமை என்பது இன்றைய ஜனநாயக வெளியில் இன்றி அமையாத, ஜனநாயகத்துக்கு இன்றி அமையாத ஒரு விஷயமாக அமைகிறது. அப்படியானால் நீங்கள் கேட்கலாம், வெளிப்பாட்டு உரிமை என்பது ஒரு முற்றுமுழுதான ஒரு அப்சல்யூட் உரிமையான. எங்களுடைய இலங்கையினுடைய கான்ஸ்டிடியூஷனை பொறுத்தவரையில் வெளிப்பாட்டு உரிமை என்பது அப்சல்யூட்டான முற்றுமுழுதான ஒரு உரிமை கிடையாது. உலக அளவிலும் பல நாடுகளை பொறுத்தவரையிலே அது முற்றுமுழுதான ஒரு உரிமை கிடையாது. அதற்கு சில மட்டுப்பாடுகள் இருக்கிறது. எங்களுடைய இலங்கையினுடைய அரசியலமைப்பை எடுத்துக்கொண்டால் இந்த இந்த வெளிப்பாட்டு உரிமையை சட்ட ரீதியாக மட்டுப்படுத்துவதற்கான ஏதுக்களாக சில விஷயங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக இன மத பேதங்களை உருவாக்குகிற விஷயங்கள் தொடர்பான மட்டுப்பாடுகளை கொண்டு வரலாம். அதாவது யாராவது தங்களுடைய வெளிப்பாட்டு உரிமையினூடாக இன மத பேதங்களை கொண்டு வரப் போகிறார்கள், அல்லது யாரையாவது அவதூறு செய்ய போகிறார்கள், அல்லது நீதிமன்ற அவதூறில் ஈடுபட போகிறார்கள். இவை எல்லாமே சட்ட ரீதியாக வெளிப்பாட்டு உரிமைக்கான மட்டுப்பாடுகளாக அடையாளம் காணப்படுகின்றன. அதே போல் ஒட்டுமொத்தமாகவே அடிப்படை உரிமைகளுக்கு இப்போ தேசிய பாதுகாப்பு சார்ந்து சில உரிமைகள் மட்டுப்படுத்தலாம் என்பது போன்ற மட்டுப்பாடுகள். ஆனால் இவை சட்ட ரீதியாக மட்டுப்பாடுகளாக கொண்டு வரப்பட வேண்டும். அப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வெளிப்பாட்டு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த வெளிப்பாட்டு உரிமையினால் நீங்கள் இன்னொருவரை அவதூறு செய்தால் அவர் உங்களுக்கு எதிராக மானநஷ்ட வழக்கு அல்லது அவதூறு வழக்கு தொடர்ந்து நட்டஈட்டை பெற்றுக்கொள்ளலாம் அதை நிரூபித்து. அப்போ அந்த இடத்துல வந்து சொல்லலாது எனக்கு அவரை அவதூறு செய்யும் உரிமை இருக்கிறது என்று. அதுபோலவே இனமத பிளவுகளை ஏற்படுத்துகிற கருத்துக்களை சொன்னால் எங்கள் நாட்டில் ஐசிசிபிஆர் ஆக்ட் இருக்குது, அதுக்கு நடவடிக்கை எடுப்பார்கள். இப்போ நீங்கள் வந்து சொல்லலாது இல்லை எனக்கு என்னுடைய கருத்தை சொல்வதற்கான வெளிப்பாட்டு உரிமை இருக்கின்றது என்றால் அது அந்த உரிமைக்கு சட்ட ரீதியான மட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அதுவும் நான் நினைக்கிறேன் எல்லாருடைய நன்மையும் கருதி சில மட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் தத்துவார்த்த ரீதியான வாத பிரதிவாதங்கள் இருக்கிறது. இந்த வெளிப்பாட்டு உரிமை என்பது முற்றுமுழுதான ஒரு உரிமையாக இருக்க வேண்டுமா அல்லது இந்த மட்டுப்பாடுகள் நியாயமானவையா என்ற தத்துவார்த்த விவாதங்கள் உலக அளவிலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைய சூழலிலே இன்றியமையாத ஒரு தேவை வெளிப்பாட்டு உரிமை. நான் ஒரு சட்டத்தரணி. ஒரு சட்டத்தரணியாக நான் அதிகமாக அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் ரிட் மனுக்கள் போன்ற பிரிவுகளிலே இயங்குவதால் இந்த வெளிப்பாட்டுரிமை சார்ந்த வழக்குகளை சில முறை எதிர்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தொழில் நிமித்தமாக அதிலே பங்கு பங்குதாரராக இருந்திருக்கிறோம். உண்மையிலேயே என்னுடைய தொழில் என்பது இந்த வெளிப்பாட்டு உரிமையை பாதுகாக்கிற அல்லது அதை உறுதி செய்கிற அல்லது அதை மீறப்படும் போது நீதி பெற்றுக் கொடுக்கிற ஒரு துறையாக இருப்பதனால் இது சார்ந்த ஈடுபாடுகள் மற்ற துறைகளை விட அதிகமாகவே சட்டத்துறையிலே இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். உங்கள் உங்களுடைய வெளிப்பாட்டு உரிமை மீறப்படும் பொழுது அதற்கு எதிராக நீங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறையீடு செய்வதாக இருக்கட்டும், அதிலே விசாரணைகள் நடத்துவதாக இருக்கட்டும், அல்லது இலங்கையினுடைய அரசியலமைப்பு வழங்கி இருப்பதன்படி இலங்கையினுடைய உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் மனு செய்வதாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலுமே சட்டத்தரணிகள் ஏதோ ஒரு பங்கு வகித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவதிலிருந்து உங்களுக்கு சட்ட ரீதியாக உங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவது வரை இதுக்கு இதனுடைய இதிலே சட்டத்தரணிகளுடைய பங்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே வெளிப்பாட்டுரிமை என்பது என்னுடைய தொழிற்துறையுடன் ஒன்றுபட்ட ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ஒரு சட்டத்தரணியாக ஒருவருடைய வழக்கை நீதிமன்றத்திலே எடுத்துரைக்கிற ஒரு என்பதுதான் ஒரு சட்டத்தரணி என்று சொன்னவுடன் எல்லாருக்குமே தோன்றுகிற ஒரு விஷயம். அதுவே ஒரு வகையான வெளிப்பாட்டு உரிமைதான். நீதி கோரி போகிறவருக்கு நீதிமன்றத்திலே அந்த அவருடைய தரப்பு நியாயத்தை எடுத்துரைப்பது என்பதும் ஒரு வகை வெளிப்பாட்டு உரிமைதான். அதிலே ஒரு விசேட நிலைமை இருக்கிறது. விசேட நிலையிலேயே சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். ஏனென்றால் நீதிமன்றத்திலே பாதிக்கப்பட்டவரை தவிர அவர் சார்பாக ஆஜராகக்கூடிய அதிகாரம் ஒரு சட்டத்தரணிக்கு தான் இருக்கிறது. ஆகவே அது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன். ஆனால் அதை தாண்டி சட்டத்தரணியாக இந்த வெளிப்பாட்டுரிமை சார்ந்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதும், குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் கடந்த காலத்திலே இந்த இலங்கையிலே மக்கள் எழுச்சி ஒன்று ஏற்பட்ட பொழுது அதற்கு எதிரான அரசு துறையினுடைய அடக்குமுறைகள், அடக்குமுறை செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த ச சந்தர்ப்பத்திலே சட்டத்தரணிகள் முன்னின்ற தரப்பு ஒன்று இருந்தது. அதை தாண்டி விழிப்புணர்வு மக்களுக்கு, நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யலாம், அமைதியான வழியிலே ஆர்ப்பாட்டம் செய்யலாம், நீங்கள் வீதியோரத்தில் நிற்பது சட்ட மீறல் அல்ல, அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறது என்ற விழிப்புணர்வு என்பது இன்னொரு முக்கியமான சட்டத்தரணிகளுடைய வகிப்பாகமாக இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே இந்த அடி அடிப்படை உரிமையாக வெளிப்பாட்டு உரிமையை முன்னிறுத்துவது என்பது எங்களுடைய சட்டத்துறையிலே சட்டத்துறைக்கும் வெளிப்பாட்டு உரிமைக்குமான ஒரு நெருங்கிய ஒரு ஒரு தொடர்பாக நான் பார்க்கிறேன். எங்களுடைய தொழில் சார்ந்து தடைகள் வருவதை விட அப்படி வெளிப்பாட்டுரிமை மறுக்கப்பட்டவர்கள், அதாவது அது பல சந்தர்ப்பங்களிலே வெளிப்பாட்டுரிமையை அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்காக நீதி கேட்கிற வாய்ப்பு, அவர்களுக்காக குரல் கொடுக்கிற வாய்ப்பு சட்டத்துறைக்கு இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அடிக்கடி இந்த பிரச்சனைகளை பார்க்கிறோம். நீதிமன்றத்திலே மற்ற சட்டத்தரணிகள் வாதாடுகிற வழக்குகளை கூட இந்த வெளிப்பாட்டுரிமையை சார்ந்த வழக்குகள் நிறையவே இருக்கின்றன. ஆகவே நாங்கள் எங்களுக்கான அடக்குமுறை என்பதை தாண்டி நாங்கள் மற்றவர்களுக்கான சட்ட பிரதிநிதியாக நாங்கள் முன்னிற்கும் முன் முன்னிற்கும் போது இந்த பிரச்சனைகளை நாங்கள் தினம் தினம் இந்த பிரச்சனைகளுடைய தன்மைகளை நாங்கள் தினம் தினம் கேள்விப்படுகிறோம். அதிலே அதிலே நியாயம் கிடைப்பதற்கான அல்லது நீதி கிடைப்பதற்கான பங்காளர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அப்படி பார்க்கும் பொழுது இந்த வெளிப்பாட்டு உரிமை நசுக்கப்படுகிற, மீறப்படுகிற பல சந்தர்ப்பங்கள் பொதுமக்களை விட சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கிறது. குறிப்பாக அடிப்படை மனித உரிமை மீறல் மனுக்களை அடிக்க மனுக்களிலே உச்ச நீதிமன்றத்திலே ஆஜராகிற சட்டத்தரணிகளாக இருப்பவர்களுக்கு இது இன்னும் அதிகமாக புலப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. வெளிப்பாட்டு உரிமை இல்லாமல் சட்டத்துறை என்ற ஒரு விஷயமே கிடையாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்றால் சட்டத்தரணிகள் என்பவர்கள் தம் தரப்பு தாம் எந்த தரப்புக்காக ஆஜராகிறோமோ அந்த தரப்பினுடைய நிலைப்பாட்டையும் நியாயங்களையும் நீதிமன்றத்துக்கு எடுத்துரைக்கிறவர்கள். அதுதான் சட்டத்தரணிகளுடைய ஒரு கடமைகளிலே அனைவரும் அறிந்த முக்கியமான கடமைகளிலே ஒன்று. ஆகவே அது நசுக்கப்படுவது என்பது நீதி நசுக்கப்படுவதற்கு சமனாகும். ஆகவே அது நசுக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அது ஒருபோதும் நசுக்கப்பட்டதும் இல்லை. அது நசுக்கப்படாமல் காப்பாற்றப்பட வேண்டியது எல்லா சட்டத்துறையை சார்ந்தவருடைய கடமை. ஆனால் சட்டத்துறையில் இருப்பவர்கள் மற்ற எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் இந்த வெளிப்பாட்டுரிமை நசுக்கப்படும் பொழுது அதுக்கான நியாயம் கேட்டு வருகின்ற இடத்திலே இருக்கிறார்கள். அதுக்கான நியாயம் நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் நினைக்கிறேன் எல் சகல இடங்களிலும் வெளிப்பாட்டு உரிமையை காப்பாற்றுகிற, உறுதி செய்கிற ஒரு உறுதி செய்வதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு துறையில் சார்ந்து இருப்பதனால் நான் நினைக்கிறேன் இந் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு அதற்கான பொறுப்பு அதிகம். ஒன்று, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். ரெண்டு, வெளிப்பாட்டு உரிமை மீறப்படும் சந்தர்ப்பங்களிலே மக்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுத்தல், நீதியை பெற்றுக் கொடுத்தல், வெளிப்பாட்டு உரிமையை உறுதி செய்தல், இவை எல்லாமே சட்டத்துறையினுடைய கடமைகள் என்று நான் பார்க்கிறேன். ஆகவே அது மீறப்படும் சந்தர்ப்பங்கள் எப்பாவது ஏற்படலாம். பொதுமக்களுக்கு ஏற்படும் பொழுது அதுக்கு நிவாரணம் வழங்குகிற ஒரு துறையிலே இருக்கிறோம். அந்த கடமையை சட்டத்துறை தொடர்ந்து செய்யும் என்று நம்புகிறேன்.